கிபி 7ஆம் நூற்றாண்டில் தல யாத்திரை மேற்கொண்ட திருஞான சம்பந்தர் திருச்சோபுரத்திற்கு சென்றார். அங்குள்ள ஈசனை வேல் நெடுங்கண்ணியுடன் தூளிதோறும் நிலைத்திருக்கும் சோபுரநாதனே என போற்றிப் பாடினார். மணல் மூடி மேடு போல் காட்சியளிப்பதால் மணல் மேடு அல்லது கோயில் மேடு என்று அந்த பகுதியை மக்கள் அழைத்தனர். மண்ணில் புதையுண்ட காலத்திலும் அணையாமல் விளக்கு எரிந்து கொண்டிருந்தது. சோபுரம் என்றால் என்ன? சோழர்களின் புறம் சோழபுரம் என்பது காலப்போக்கில் மருவி சோபுரம் என்றானது. கடலூரிலிருந்து சிதம்பரம் செல்லும் சாலையில் ஆலப்பாக்கத்தில் அமைந்துள்ளது திருச்சோபுரம். கடற்கரையை ஒட்டி கோவில் அமைந்துள்ளது. திருச்சோபுரத்திற்கு தியாகவல்லி என்ற பெயரும் உண்டு. அப்பொழுது கோவிலை கட்டி திருப்பணி செய்தவரின் பெயர் தியாகவல்லி அம்மையார். அந்த ஊரின் பெயரும் தியாகவல்லி என்றானது. இந்த கோவிலில் உள்ள ஈசன் மங்களபுரீஸ்வரர் மற்றும் திருச்சோபுரநாதர் என்று அழைக்கப்படுகிறார். அம்பாளுக்கு தியாகவல்லி அம்மையார், வேல் நெடுங்கண்ணி, சத்யாய தாட்சாயினி என்ற பெயரும் உண்டு. பல நூற்றாண்டுகளுக்கு முன்னரே தோன்றிய கோவில் இது. ஒரு முறை வங்கக்கடல் பொங்கி ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கில் இந்த கோவில் முழுதும் மண்ணால் மூடப்பட்டது. தண்ணீர் வற்றிய போதும் கோவில் மணலுக்குள் புதைந்து இருந்தது. கிபி 7ஆம் நூற்றாண்டில் தல யாத்திரை மேற்கொண்ட திருஞான சம்பந்தர் திருச்சோபுரத்திற்கு சென்றார். அங்குள்ள ஈசனை வேல் நெடுங்கண்ணியுடன் தூளிதோறும் நிலைத்திருக்கும் சோபுரநாதனே என போற்றி பாடினார். மணல் மூடி மேடு போல் காட்சியளிப்பதால் கோயில் மேடு அல்லது மணல் மேடு என்று அந்த பகுதியை மக்கள் அழைத்தனர். அப்பொழுது மதுரை ஆதீனத்தை சேர்ந்தவர் ராமலிங்க சிவயோகி தம்பிரான் அவர்கள் திருச்சோபுரநாதரை தரிசிப்பதற்காக இங்கு வந்தார். அவர் கண்களுக்கு கோவில் தென்படவில்லை. அங்குள்ள ஊர்க்காரர்களிடம் சோமநாதர் ஆலயம் எங்கே இருக்கிறது என்று கேட்டார். அதற்கு ஊர்க்காரர்கள் கோவில்மேடு பகுதிக்கு அவரை அழைத்துச் சென்றனர். இந்த பகுதிதான் கோயில்மேடு, ஆனால் இங்கு கோவில் ஏதும் கிடையாது என்று கூறினர். இங்கு ஆலயம் இருந்தது என்று கூறி அந்த கோவிலின் வரலாற்றை அனைவரிடமும் கூறினார். அப்பொழுது திடீரென்று பலத்த காற்று வீசியது. அதில் மணல் மீது மூடியிருந்த கோபுரத்தின் கலசம் மேலே தெரிந்தது. உடனே ஊர் மக்கள் அந்த இடத்தை தோண்டினர். அங்கே ஆலயம் இருப்பதைக் கண்டு மக்கள் பெருமகிழ்ச்சி அடைந்தனர். அதோடு ஒரு ஆச்சரியமும் நடந்தது. மணலை அகற்றிவிட்டு கோவிலின் கருவறையை பார்த்தார்கள். அங்கு திருச்சோபுரநாதரின் அருகில் தீபம் அணையாமல் எரிந்து கொண்டிருந்தது. அது மட்டுமின்றி சிறிது நேரத்திற்கு முன் பூஜை நடந்து முடிந்ததற்கான அறிகுறிகள் தென்பட்டது. பின்னர் கோவிலை தூய்மைப்படுத்தி குடமுழக்கு செய்யப்பட்டது.
ஆய்வாளர்களின் கூற்றுப்படி கிபி 6ஆம் நூற்றாண்டுக்கு முற்பட்ட காலத்திலிருந்து கோவில் அமைந்துள்ளது. கோவிலில் உள்ள கல்வெட்டுக்கள் மற்றும் மீன் சின்னங்களை வைத்து பாண்டியர்கள் பின்னர் சோழர்கள் என்று எல்லோராலும் திருப்பணி கண்டுள்ளது. திருமணத்தடை நீங்குவதற்கான கோவில் என்று கூறுகிறார்கள். திருமணம் நடைபெறாதவர்கள் இங்கு வந்து மஞ்சள் குங்குமம் வைத்து இறைவனையும் இறைவியையும் வேண்டிக் கொண்டு வீட்டிற்கு சென்று தினமும் அந்த மஞ்சளையும் குங்குமத்தையும் நெற்றியில் இட்டு வர வேண்டும். அந்த பிரசாதம் தீர்வதற்குள் திருமணம் கைகூடிவிடும் என்பது இன்றளவும் உள்ள நம்பிக்கை. இந்த கோவிலின் மூலவர் அகத்திய முனிவரால் உருவாக்கப்பட்ட கடல் மணலால் செய்த லிங்கம். அகத்திய முனிவர் ஒரு முறை சிவபெருமானிடம், எம்பெருமானே, உம்முடைய திருமண கோலத்தை என்னால் அருகிலிருந்து காண முடியவில்லை, அந்த காட்சியை நான் காண வேண்டும் என்று கேட்க, அதற்கு சிவபெருமான், நீர் பூலோகம் சென்று எந்த இடத்தில் எந்த களத்தில் என்னை காண வேண்டுமோ அங்கே என்னை பிரதிஷ்டை செய்து நினைத்த உடனே என்னுடைய திருமண கோலத்தில் உமக்கு காட்சி தருகிறேன் என்றார். அகத்தியர் கடல் மணலை கொண்டு இறைவனை வழிபடுவதற்காக லிங்கம் செய்தார். எவ்வளவு முயன்றும் கடல் மணலால் செய்ய முடியவில்லை. அங்குள்ள அரிய வகை மூலிகைகளை கொண்டு வந்து கடல் மணலுடன் சேர்த்து பிசைந்து லிங்கத்தை வடிவமைத்தார். அதை அவர் வழிபட்ட போது சிவனும் பார்வதியும் திருமண கோலத்துடன் காட்சி தந்தனர். பின்னர் அகத்தியர் உருவாக்கிய அந்த லிங்கத்தில் ஐக்கியமானார்கள். உடனே அகத்திய மாமுனிவர், நான் பெற்ற இந்த பாக்கியம் அனைவரும் பெற வேண்டும் என்று இதே களத்தில் களபுரீஸ்வரராக உடனுறையும் தாக்ஷாயணியுடன் அருள் புரிய வேண்டும், உங்களை நாடி வரும் பக்தர்களை காக்க வேண்டும் என்று வேண்டினார். பல யுகங்களாக இங்கே அருள் புரிந்து கொண்டிருக்கிறார்கள் இறைவனும் இறைவியும். இந்த கதையை கேட்ட அனைவருக்கும் வேல் நெடுங்கண்ணி உடனுறை திருச்சோபுரநாதரின் அருள் கிடைக்கட்டும். வேல் நெடுங்கண்ணி என்ற அம்மனின் பெயர் பிரசித்தி பெற்ற மற்றொரு கோவிலில் இதே பெயருடன் அம்மன் விளங்குகிறாள். இது என்ன ஊர் என்று தெரிந்தவர்கள் கமெண்ட்ல சொல்லுங்க. எப்பொழுதும் இணைந்திருங்கள் வெண்மதியுடன்.